இன்றைய தினம் இந்த செய்தியாளர் மாநாட்டை நடத்துவதன் நோக்கம் என்னவெனில், சுகாதார அமைச்சினுடைய தன்னிச்சையான செயற்பாடுகள் காரணமாக நோயாளர் சிகிச்சை சேவைகள் வீழ்ச்சியடைவதோடு இலவச சுகாதார சேவையானது பாரிய பாதுகா பாரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கும் பொருட்டே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய மத்திய குழுவானது இன்று கூடியிருந்தது. இந்த முடிவுகளையும் அறிவிக்கும் பொருட்டுத்தான் நாங்கள் இந்த செய்தியாளர் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரிந்த வகையில் இலங்கையானது ஒரு மூன்றாவது உலக நாடாக இருந்த பொழுதிலும் எங்களுடைய சுகாதார சேவையானது சுகாதார பணியாளர்களுடைய மிகவும் உன்னதமான கடினமான உழைப்பின் காரணமாக எங்களுடைய சுகாதார சேவையானது, சுகாதார காட்டிகளானது வளர்ச்சியடைந்த நாடுகளுடன் இணையாக தற்பொழுதும் இருந்து வருகின்றன. இந்த நிலையிலேயே மிகவும் குறைந்த செலவிலேயே இலவச சுகாதார சேவையை மிகவும் வினைத்திறனாக நடாத்தி செல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் தற்பொழுது சுகாதார சேவையிலே எழுந்திருக்கின்ற பல பிரச்சனைகள் இந்த சுகாதார சேவையை, குறிப்பாக நோயாளர் சிகிச்சை சேவைகள் மற்றும் இலவச சுகாதார சேவையை வீழ்ச்சியடைய செய்யுமோ என்ற அச்சம் சுகாதார பணியாளர்களிடையே, குறிப்பாக வைத்தியர்களிடையே எழுந்திருக்கின்றது. வைத்தியர்கள் தற்பொழுது நாட்டிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற நிலையிலும் கூட நாட்டு மக்களுக்கு இலவச சுகாதார சேவையை உரிய நேரத்திலே உரிய தரத்திலே வழங்கி நாட்டு மக்களுடைய சுகாதார நிலையை உன்னதப்படுத்தவே மிகவும் சிறப்பாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மறுபுறத்திலே சுகாதார அமைச்சானது பல்வேறு நெருக்கடிகளுக்கூடாக வைத்தியர்களுடைய பல்வேறுபட்ட பிரச்சனைகளை புறந்தள்ளி தங்களுடைய செயற்பாட்டை காண்பித்து வருகின்றன. குறிப்பாக அண்மையிலே இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் கூட தெரிவித்த விடயம் என்னவெனில், பல்வேறு நாடுகளுடன் ஒப்பிடுகளை உட்பகையிலே குறிப்பாக உலக சுகாதார ஸ்தாபனத்தில் அங்கம் வகிக்கின்ற பல்வேறுபட்ட நாடுகளிலே ஒப்பிடுகின்றையில் இலங்கையானது மிகவும் குறைந்த செலவிலே பாரிய ஒரு வினத்திறனான சுகாதார சேவையை செய்து வருவதை உறுதிபட தெரிவித்திருந்தார். ஆகவே இவ்வாறான நிலைமையிலே வைத்தியர்கள் சுகாதார பணியாளர்கள் வேலை செய்கின்ற வருகின்ற நிலையிலேயே நாங்கள் சகலரும் ஒன்றிணைந்து எங்களுடைய இலவச சுகாதார சேவையை பாதுகாக்க வேண்டிய கடப்பாட்டுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆனால் தற்பொழுது வைத்தியர்களுடைய எண்ணிக்கையானது கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு இன்னமும் எண்ணிக்கையானது மீள்பரிசீலனை செய்யப்படவில்லை. ஆகவே குறைந்தளவு வைத்தியர்களை கொண்டே நாங்கள் நாட்டில் இருக்கின்ற வைத்தியசாலைகளிலே சுகாதார நிலையங்களிலே எங்களுடைய சேவை நடத்தி வருகின்றோம். சில வைத்தியசாலைகளில் நோயாளர்களுக்கான சுகாதார சேவையானது விஸ்தரிக்கப்பட்டிருக்கின்றது. சில அலகுகள் மேலும் திறக்கப்பட்டு சில அலகுகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு சிகிச்சையானது விஸ்தரிக்கப்பட்டிருக்கின்றன. இருந்த பொழுதிலும் இந்த குறைந்தளவு வைத்தியர்களுடைய அவர்களுடைய நியமனங்களுக்கு ஊடாகவே நாங்கள் இந்த சேவையை மேலும் விஸ்தரிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அத்தோடு வைத்தியர்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். குறிப்பாக வைத்தியர்கள் தங்கியிருந்து வேலை செய்வதற்கான விடுதிகளோ அல்லது ஒன்கோல் ரூம் போன்ற வசதிகளோ சரியான முறையில் இல்லாத விடத்தை வைத்தியர்கள் தங்களுடைய சேவையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு வைத்தியர்களுக்கான பாதுகாப்பு, வைத்தியர்களுக்கான போக்குவரத்து பிரச்சனைகள், அதே போன்று வைத்தியர்களுக்கான மற்ற ஆபத்துக்கள், விலங்கு ஆபத்துக்கள், அதே போன்று குறிப்பாக காடைகளினால் ஏற்படும் தொல்லைகள் போன்றவற்றை சகித்துக் கொண்டே வைத்தியர்கள் தங்களுடைய சேவையை தற்பொழுது நடத்தி வருகின்றார்கள். இருந்த பொழுதிலும் சுகாதார அமைச்சுக்கு நாங்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் கூறிய பொழுதிலும் இந்த விடயங்கள் சம்பந்தமாக கரிசனை கொண்டு நாங்கள் எங்களுடைய சேவையை திறம்பட சகல பிரச்சனைகளையும் பொறுத்து கொண்டு நாங்கள் எங்கள் சேவையை திறம்பட செய்வதன் காரணமாக சுகாதார அமைச்சானது தங்களை தங்களுடைய கண்களை திறந்து எங்களுடைய பிரச்சனைகள் இன்னும் பார்க்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே வைத்தியர்களாகிய நாங்கள் இன்னமும் இந்த விடயங்கள் சம்பந்தமாக பொறுத்து கொண்டிருக்க முடியாது. எங்களுடைய நியமனங்கள், அதாவது வைத்தியர்களுடைய எண்ணிக்கையானது அதிகரிக்கப்பட வேண்டும். மீள் பரிசோதனை செய்து சரியான முறையில் பத்து வருட காலமாக மீள் பரிசோதனை செய்ய முடியாத வைத்தியர்களுடைய நியமனங்கள் சம்பந்தமாக, எண்ணிக்கை சம்பந்தமாக சரியான கணிப்பீட்டை எடுத்து இந்த வைத்தியர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும். அத்தோடு வைத்தியர்களுடைய பாதுகாப்பு பிரச்சனைகள், வைத்தியர்களுடைய வேதனம் சம்பந்தமான விடயங்கள், வைத்தியர்களுடைய போக்குவரத்து சம்பந்தமான கொடுப்பனவுகள், இவை யாவும் சரியான முறையில் சீர்திருத்தப்பட்டு உரிய நடவடிக்கையை சுகாதார அமைச்சு எடுக்க வேண்டும். இவ்வாறான நிலையிலே நாட்டிலே பல வைத்தியர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுதும் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் அதிகமான வைத்தியர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வேலை பெறுவதற்கான தகுதிகளை நிரப்பிய வண்ணம் இருக்கின்றார்கள், தகுதிகளை செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நாட்டிலே சுகாதார சேவையானது மேலும் வீழ்ச்சியடக்கூடிய அபாய நிலையே ஏற்படுகின்றது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலைக்கு மத்தியிலே அண்மையிலே அதாவது சுகாதார அமைச்சானது மிகவும் தன்னிச்சையான முறையிலே வைத்தியர்களுடைய இடமாற்றங்களை அமுல்படுத்த முயற்சி செய்து வருகின்றது. ஆகவே இது சம்பந்தமாக இந்த இடமாற்ற விடயங்கள் சம்பந்தமாக கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற சுகாதார அமைச்சருடைய கலந்தாரையிலே உரிய தீர்மானங்கள் சரியான விதத்தில் எடுத்த பொழுதிலும் இந்த தீர்மானங்கள் சரியான முறையில் அமல்படுத்தவில்லை. ஆகவே இந்த வைத்தியர்களுடைய இடமாற்றங்கள் தன்னிச்சையாக செயற்படுத்துவது சம்பந்தமாக பல்வேறுபட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய மத்திய குழுவானது இன்று கூடியிருந்தது. இந்த மத்திய குழுவிலே பல்வேறுபட்ட தீர்மானங்களை நாங்கள் எடுத்திருந்தோம். குறிப்பாக உடனடியாக அமுலுக்கு வரும் வகையிலே இந்த இடமாற்றம் சம்பந்தமான பிரச்சனைகளை, இடமாற்றம் சம்பந்தமான கட்டளைகளை உடனடியாக நீக்கி உரிய தரப்பினருடன் சரியான முறையில் கலந்துரையாடி இடமாற்று சபையினுடன் ஊடாக இந்த இடமாற்றங்களை அமுல்படுத்துவதற்கு சுகாதார அமைச்சு முன்வர வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த இடமாற்றங்களை சரியான முறையில் சரியான இடமாற்ற சபையின் பங்கு பெற்றதுடன் அமுல்படுத்துவார்களா இருந்தால், அதாவது நாட்டில் இருக்கின்ற சகல வைத்தியசாலைகளிலும் சேவை வீழ்ச்சி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதை அரசு மருத்துவ அதிகாரிகளுடைய மத்திய குழுவானது இன்று ஏகமனதாக தீர்மானித்திருந்தது. அத்தோடு இந்த இடமாற்றங்களை உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் ரத்து செய்து இவற்றை சரியான இட இடமாற்ற சபையை கூட்டி அதனூடாக இந்த இடமாற்றங்களை அமுல்படுத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை எட்டியிருந்தது. அதனூடாக இவ்வாறு இடமாற்றங்களை அமல்படுத்தப்படும் பொழுது இந்த இடமாற்றத்தினால் ஏற்படும் சேவை வீழ்ச்சிக்கு குறிப்பாக சில வைத்தியசாலைகள் மூடப்பட வேண்டிய நிலைமை வரலாம், சில சுகாதார நிலையங்கள் மூடப்பட வேண்டிய நிலைக்கு வரலாம், சில பெரிய வைத்தியசாலைகளிலே சில அலகுகளை மூடப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படலாம். ஆகவே இவ்வாறு ஏற்படுகின்ற சேவை வீழ்ச்சிக்கு சுகாதார அமைச்சை நூற்றுக்கு நூறு வீதம் பொறுப்பேற்க வேண்டிய பொறுப்பேற்க வேண்டும் எனவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய மத்திய குழுவானது தீர்மானித்திருந்தது. அத்தோடு இந்த இடமாற்ற விடயங்கள் சம்பந்தமான அமுலை, அதாவது கட்டளைகளை உடனடியாக நீக்காவிட்டால் வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது முப்பத்தி ஓராம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலையிலிருந்து நாடளாவிய ரீதியில் பாரிய தொழிற்சங்க போராட்ட போராட்டத்துக்கு செல்வதற்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய மத்திய குழுவானது தீர்மானித்திருக்கின்றது. ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக எங்களுக்கு தெரிவது என்னவென்று சொன்னால், நாட்டிலே இருக்கின்ற சுகாதார சேவையை வீழ்ச்சியடைய செய்வதன் மூலம் இந்த இலவச சுகாதார சேவையை நாட்டிலிருந்து இல்லாதொழிப்பதற்காக பல்வேறுபட்ட காரணிகள், பல்வேறுபட்ட தரப்பினர் இதற்கு பின்னுக்கு நிற்பதாகவே அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கருதுகின்றது. குறிப்பாக சுகாதார அமைச்சில் இருக்கின்ற பல்வேறுபட்ட அதிகாரிகள் இந்த விடயங்களினூடாக இந்த சுகாதார சேவையை, இலவச சுகாதார சேவையை நாட்டில் இரத்து செய்து இந்த சுகாதார சேவை வீழ்ச்சிக்கு செயற்படுவதாகவே அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கருதுகின்றது. ஆகவே இந்த இலவச சுகாதார பாதுகாப்பதற்கான பொறுப்பு நாட்டு மகளாகிய சலருக்கும் இருக்கின்றது, அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய எங்களுக்கும் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் சகலரும் ஒன்றிணைந்து நாட்டிலே நோயாளர் சிகிச்சை சேவைகள் வீழ்ச்சியடையாமல் பாதுகாப்பதற்கும் எங்களுடைய இலவச சுகாதார சேவையை பாதுகாப்பதற்குமாக ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்பதை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கூறி நிற்கின்றது. நன்றி, வணக்கம்.